வியாதிகளின் மேல் உங்களுக்கு ஜெயம் உண்டு. நீங்கள் ஜெயம் பெறலாம். நல்ல சுகமடைந்து தீர்க்காயுசோடு கூட மறுபடியும் இந்த பூமியிலே வாழலாம். கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், கர்த்தர் நல்லவர், அவர் நன்மைக்கு காரணராயிருக்கிறார். பிசாசு மனுஷனுடைய மனுஷனை கொலை கொலை செய்யக்கூடிய கொலை பாதகனாயிருக்கிறான். இயேசு பிசாசை பற்றி பேசும்போது அவனை மனுஷ கொலை பாதகன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அவனுடைய தன்மையை பற்றி இயேசு இப்படி சொல்கின்றார். யோவான் பத்து பத்திலே, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்க அந்த ஜீவன் அது பரிபூர்ணப்படும் வந்தேன் என்று சொல்கிறார். திருடுவதும் அழிப்பதும் கொல்லுவதும் பிசாசனுடைய மூன்று சுபாவங்கள். மனுஷனுடைய ஆரோக்கியத்தை திருடுவதும், மனுஷனுடைய சரீரங்களை வியாதிகளால் அழிப்பதும், காலத்துக்கு முன்னே மனுஷரை கொல்லுவதும் பிசாசனுடைய கிரியைகள். இயேசுவை போல பிசாசை குறித்து அறிந்தவர்கள் எவரும் இருக்க முடியாது, வேறு யாருமே இருக்க முடியாது. அவரே இந்த உண்மையை நமக்கு கூறுகின்றார். தேவனுடைய பிள்ளைகளின் சரீரம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது என்று ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறில் வாசிக்கிறோம். அவைகளை அழித்து தேவனுக்கு பிரயோஜனம் படாத அளவுக்கு ஆக்குவதுதான் பிசாசனுடைய திட்டமாயிருக்கிறது. திருடுகின்ற எதுவும் பிசாசின் வேலை, அழிக்கின்ற எதுவும் பிசாசின் வேலை, கொல்லுகின்ற எதுவும் பிசாசனுடைய வேலையா இருக்கிறது. இவ்வுலகத்தில் உள்ள எல்லா வியாதிக்கும் நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ பிசாசு தான் காரணம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வியாதிக்கு காரணம் பிசாசு. வட அமெரிக்காவிலே தென்பகுதி தென்பகுதியிலே பூர்வ மக்கள் குடியிருந்தார்கள். இவர்களில் பலர் டைபாய்டு காய்ச்சலினால இறந்து விட்டனர். இந்த செய்தி கேட்டவுடன் அமெரிக்க அரசாங்கம் வில்லியம் என்பவருடைய தலைமையில் ஒரு டாக்டர் குழுவை அனுப்பி வைத்தார்கள். ஆண்டவர் இந்த வியாதியை அனுப்பி தங்களை சோதிப்பதற்காக சோதிப்பதாக மக்கள் குறை கூறி கொண்டிருந்தார்கள். முதல் சோதனை முதல் சோதனை தண்ணீரிலே தண்ணீரை எடுத்து சோதித்தார்கள். தண்ணீரில் நடைபெற்றது. அப்ப குடித நீர் டைபாய்டு கிருமிகளால் நிறைந்திருந்தது. கிராம மக்களுக்கு குடி குடித்த நீர் எங்கிருந்து வருது என்று பார்த்தபோது மலையில் வெட்டப்பட்ட ஒரு கிணற்றிலிருந்து ஓடி வந்து கொண்டிருந்தது. மலையில் ஏறி போய் கிணற்றை பார்த்தபோது ஒரு பெரிய பன்றியும் ஏழு குட்டிகளும் தண்ணீரிலே செத்து கிடந்தன.
கிணற்றை சுத்தம் செய்தவுடன் டைபாய்டு வியாதி நின்றுவிட்டது. அந்த கிராம மக்களைப் போலவே இன்றைக்கு அநேக தேவனுடைய மக்கள் பூமியில் உள்ள வியாதிகளுக்கு ஆண்டவர்தான் காரணம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. கர்த்தர் நல்லவர். இந்த பூமி வியாதி கிருமிகளால் நிறைந்திருக்கிறது. ஏன் அப்படி நிறைந்திருக்கிறது என்றால், இது சபிக்கப்பட்ட பூமி. ஆதியாகமம் மூன்று பதினேழிலே நாம் வாசிக்கிறோம், பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். சாபத்தின் ஒரு பகுதி வியாதிகளை உருவாக்கும் கிருமிகள். தேவன் பூமியை உருவாக்கும் போது வியாதி கிருமிகளோடு உண்டாக்கவில்லை. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றை வாசித்து பாருங்கள். தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது. ஆதாம் பாவம் செய்த போது பிசாசுக்கு இவ்வுலகத்தின் ஆளுகையை கொடுத்து விட்டான். அதற்கு பின்பு இவ்வுலகம் வியாதி கிருமிகளால் நிறைந்து விட்டது. தேவனுடைய பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் உள்ள அந்த நல்ல தேவனுடைய நாமத்தில் உள்ள அதிகாரத்தை செயல்படுத்தி இக்கிருமிகள் மேல் ஜெயம் எடுக்க முடியும். ஆகவே நீங்கள் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி ஜெயமெடுங்கள். நீங்கள் வாழ்ந்திருங்கள், தீர்க்காயுசோடு வாழுங்கள், நல்ல சுகத்தோடு வாழ்ந்திருங்கள். இயேசுவின் நாமத்தை பயன்படுத்துவீர்களானால் இந்த வியாதியின் வல்லமை உங்களை விட்டு அகன்று போகும். நீங்கள் சுகத்தோடு வாழலாம், ஜெயத்தோடு வாழலாம், தீர்க்காயுசோடு வாழலாம். God bless you.